தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில கிளிநொச்சியில கூட ஒரு விகாரை இருந்தது. அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள். விகாரைகளை எதிர்க்கவில்லை, விகாரைகளை மதிக்கிறோம், போதனைகளை ஏற்கிறோம். நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம். முஸ்லீம் சகோதரர் ஒருவரும் சிங்கள சகோதரர் ஒருவரும் திட்டமிட்டு அனுப்பப்பட்ட உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயற்பட புத்த மதத்தை மதிக்கின்றோம், புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்க அந்த அகிம்ச வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் திலீபரண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை. தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து பறித்து அச்சுறுத்தி வெருட்டி கையகப்படுத்தி தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான உத்தரவு என்னவென்றால் அந்த விகாரைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது.
Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் thaiyiddi விகாரைக்கு எதிரான பாரிய போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடந்த இரண்டு வருட காலமாகவே இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. ஆனால் எந்த ஒரு அரசாங்கமும் இதற்கான தீர்வினை இதுவரை வழங்கவில்லை. எதிர்காலத்தில் இதற்கான தீர்வு கிடைக்குமா என்பது கூட சந்தேகத்துக்குரிய ஒரு விடயம்தான். இவ்வாறான சூழ்நிலையில் இன்று போயா தினம். ஆகவே thaiyiddi விகாரைக்கு எதிரான ஒரு போராட்டத்தினை நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் sugash அவர்கள் குறிப்பிடுகையில், எங்களுடைய போராட்டம் பௌத்தத்துக்கு எதிராகவோ சிங்கள மக்களுக்கு எதிராகவோ அல்ல. எங்களுடைய போராட்டம் சட்ட விரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டிடத்திற்கு எதிரான போராட்டமே. நாங்கள் எந்த ஒரு காலத்திலும் பௌத்தத்துக்கு எதிராகவோ சிங்கள மக்களுக்கு எதிராக போராட்டம் செய்ய மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் தமிழ் தேசிய தலைவரின் வழிவந்தவர்கள். புத்தரின் போதனைக்கு அமைக அகிம்சை வழியில் போராடியவர் தான் எங்களுடைய திலீபன் அண்ணா அவர்கள். ஆகவே எங்களுடைய போராட்டமானது இந்த சட்டவிரோதமாக கட்டப்பட்ட கட்டிடத்துக்கு எதிராக மட்டுமே. நாங்கள் எந்த ஒரு காலத்திலும் தவறான வழியில் செல்ல மாட்டோம் என்ற ரீதியில் தன்னுடைய கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதே நேரத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில், அநுர அரசாங்கமும் கடந்த கால அரசாங்கத்தை போல்தான் செயற்படுகிறது. அவர்கள் இதற்கான ஒரு தீர்வை வழங்கவில்லை இதுவரை காலமும். ஆகவே அவர்களும் கடந்த அரசாங்கத்தை போலதான் என்ற ரீதியில் அவர் தன்னுடைய கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான காணொலியை இத்துடன் இணைத்துக் கொள்கிறோம், நீங்கள் பார்க்கலாம்.
இந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர் போராட்டம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான விகாரையை அகற்றுகின்ற வரை மக்களினுடைய குரல்களும் போராட்டமும் ஓயப்போவது கிடையாது. இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இதுவரை காலமும் போலீசாரையும் இராணுவத்தையும் ஏவிவிட்ட இந்த அரசு போராட்டக்காரர்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து அச்சுறுத்தி பார்த்தார்கள்.
ஆனால் இந்த அச்சுறுத்தல்களுக்கு மக்களும் நாங்களும் அடிபணியவில்லை என்ற காரணத்தினால், போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இப்பொழுது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஜேவிபியினுடைய துணையோடு புதிய கைங்கரியங்களை கையாளுகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் காலை இந்த இடத்திற்கு முஸ்லீம் சகோதரர் ஒருவரும் சிங்கள சகோதரர் ஒருவரும் திட்டமிட்டு அனுப்பப்பட்டு இங்கே உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயற்பட போவதாகவும் அறிவித்தல்கள் வெளியாகி அவர்களும் இங்கே பிரசன்னமாயிருந்தார்கள். ஆனால் அதன் பிற்பாடு சில சூழ்நிலைகளால் அவர்கள் இங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்னவென்றால், உங்களை சிலர் இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக ஏவி விட்டிருக்கிறார்கள். நீங்களும் சில பல நலன்களுக்காக வந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய சகோதர சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது எவருக்கு எதிராகவும் அல்ல, விகாரைகளுக்கு எதிராக அல்ல, பௌத்தத்துக்கு எதிராக அல்ல, எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக அல்ல. நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம், புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான், அந்த அகிம்ச வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் திலீபரண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். ஆனா எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்ச வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்லை. புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள், போராளிகள். அந்த அகிம்ச வழியில தான் நாங்கள் இந்த thaiyiddi சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை. தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து, பறித்து, அச்சுறுத்தி, வெருட்டி, கையகப்படுத்தி தான் இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பூர்வீக காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கட்டடத்தை அகற்றுமாறு கேட்டுதான் நாங்கள் போராடுறோம். யாழ்ப்பாணத்துல விகாரை அமைஞ்சிருக்குது, நைனாதீவில விகாரை அமைஞ்சிருக்கு, கிளிநொச்சியில விகாரை அமைஞ்சிருக்கு. நாங்கள் அந்த விகாரைகளை அகற்ற சொல்லி கேட்கல. தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில கிளிநொச்சியில கூட ஒரு விகாரை இருந்தது. அந்த நேரத்தில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான உத்தரவு என்னவென்றால், அந்த விகாரைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் விகாரைகளை எதிர்க்கவில்லை, விகாரைகளை மதிக்கிறோம், பௌத்தத்தினுடைய போதனைகளை ஏற்கிறோம். நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம்தான். இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்குள்ளே ஒரு புத்த பிக்கு இருக்கிறார், அவருக்கு பின்னால ராணுவம் இருக்கு, போலீஸ் இருக்கு, புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். நீங்கள் இப்ப கூட பார்க்கலாம், எங்களுக்கு எதிரில் எத்தனை புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த போராட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே எங்களுக்கு எதிராக ஒரு அடக்குமுறை ஏவிவிடப்பட்டிருக்கிறது. அந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். எங்களுடைய போராட்டத்திற்கு சிங்கள முஸ்லீம் மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த ஜேவிபி இனவாத அரசுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற அமைச்சர்களை வைத்து நீங்கள் வாயால வடை சுடுறதை விட்டுட்டு, அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடை சொல்றார். இந்த மாதத்துக்குள்ள vikara பிரச்சனை தீர்க்கப்படும், அடுத்த மாதத்துக்குள்ள தீர்க்கப்படும் என்று தன்னுடைய அமைச்சு பதவியை தக்க வைப்பதற்காக அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். அவரோடு சூடு சுரணை இல்லாத மூன்று எம்பி மார் யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம், வடக்கு கிழக்குல எட்டு தமிழ் எம்பி மார் இருக்கிறோம். இந்த தமிழ் எம்பிமாருக்கு நாங்கள் சொல்றது, ஒரு சட்டவிரோதமான விகாரை அகற்றுவதற்கு கூட ஒரு வக்கில்லாமல் ஒரு அரசாங்கத்திலே இருந்து கொண்டு வெறும் பதவிகளுக்காக இனத்தை காட்டி கொடுக்காதீர்கள். ஆகவே மக்களுடைய போராட்டம் இன்னமும் வீச்சு பெறும். அது ஒரு கட்டத்தில் எமது மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும். அறம் தோக்காது. இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.
தாயகமாக கொண்டிருக்கக்கூடிய தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் மற்றும் மலையக மக்களுக்கும் கூட இந்த சட்டத்தின் ஆட்சி என்பது சமத்துவமானதாக இருக்க வேண்டும். அந்த வகையிலே இந்த சட்டவிரோத கட்டுமானம் அகற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இன்று கிட்டத்தட்ட இரண்டா இரண்டரை வருடங்களை எட்டுகின்றது இந்த போராட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் பத்தாம் தேதி நாங்கள் இன்று இந்த thaiyiddi விகாரைக்கு முன்பாக நாங்கள் இதிலே கூடியிருக்கின்றோம். இதிலே துரதிருஷ்டம் என்னவென்று சொல்லி சொன்னால், அல்லது இந்த நாட்டினுடைய சாபக்கேடு என்னவென்று சொல்லி சொன்னால், நாட்டினுடைய சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கிற விகாரைக்குள் சட்டவிரோதமாக தங்கியிருக்கின்ற அந்த பிக்குவினுடைய ஏவல் ஆட்களாக இந்த போலீசார் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக பலாலி போலீஸ் பொது பொறுப்பதிகாரி இந்த சட்டவிரோத செயல்பாட்டிற்கு முழு அளவிலே துணை நிற்கின்ற ஒருவராக, தமிழ் மக்களுக்கும் சிங்கள மக்களுக்கும் இடையிலே ஒரு இனக்கிரோதத்துக்கு தூபமிடுகின்ற ஒருவராக அவருடைய செயல்பாடுகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த செயல்பாடுகள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இது வெறுமனே இந்த பலாலி ஓஐசியினுடைய செயல்பாடு மட்டுமல்ல, போலீஸ் திணைக்களம் முழுவதுமே இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு பின்னால் நிற்கின்றது. அதே போன்று அனுர அரசாங்கமும் இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு பின்னால் நிற்கின்றது. இங்கே ஏற்கனவே காண்டிவீரன் அவர்கள் சுட்டிக்காட்டியது போன்று இங்கிருக்கக்கூடிய இந்த இனவாத பிக்கு அவர் பயணம் செய்வதெல்லாம் கடற்படையினருடைய வாகனத்திலும் இராணுவத்தினருடைய வாகனத்திலும் மற்றும் போலீசாருடைய வாகனத்திலும் தான் அவர்கள் பயணம் செய்கின்றார்கள். இங்கே ஏற்றி இறக்கின்ற செயல்பாடுகள், இங்கே கொடி கொடி ஆலவட்டம் பிடிக்கின்றது, இந்த தடி தடிதண்டுகளை ஏற்றி இறக்கின்ற சகல செயல்பாடுகளையும் இந்த ஸ்ரீலங்கா ஆயுதப்படைகளும் காவல்துறையினரும் தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பௌத்தம் அரச மதமாக இருந்தாலும் கூட ஒரு சட்டவிரோத கட்டுமானத்துக்குள் சட்டவிரோத செயல்பாட்டில் எவ்வாறு இந்த அரச படைகளுடைய வாகனங்களும் காவல்துறையினருடைய வாகனங்களும் ஈடுபடுத்தப்படுகின்றன. ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் அதற்கு முதல் நாளிலும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பத்து பதினைந்து போலீஸ் நிலையங்களிலிருந்து போலீசாரும் அவர்களுடைய வாகனங்களோடு இங்கே வந்து நிற்கின்றார்கள் என்று சொன்னால், இதில் எவ்வளவு அரச பணம் ஒரு சட்டவிரோத கட்டுமானத்தை பயன்பட பாதுகாப்பதற்காக செலவிடப்படுகின்றது, வீண்விரயமாக்கப்படுகின்றது. இதில் அனுர அரசுக்கும் ஏனைய முந்தி இருந்த அரசுகளுக்கும் இடையில் என்ன வேறுபாடு இருக்கிறது? எந்த வேறுபாடுகளும் கிடையாது. எல்லோரும் காலத்தை இழுத்தடித்து போராடுகின்ற மக்களை சோர்வடைய செய்து, நம்பிக்கை இழக்க செய்து, மக்கள் மத்தியிலே பிளவுகளையும் குழப்பங்களையும் உருவாக்கி தொடர்ந்தும் இந்த ஆக்கிரமிப்பு செயல்பாடுகளை முன்கொண்டு செல்வதிலே தான் அவர்கள் குறியாக இருக்கிறார்களே தவிர, விரைவாக இந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து தமிழ் சிங்கள மக்களுக்கு இடையிலே ஒரு நம்பிக்கையை கட்டி எழுப்பி இந்த இடைவெளியை குறைத்து ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கம் அவர்களுக்கு கிடையாது. தமிழர்களை அடிமைப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியாளர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் ஒரு பொழுதும் எங்களுடைய உரிமைகளை, இருப்பை நாங்கள் விட்டுக் கொடுக்க போவதில்லை. நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்போம்.